அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியோட tentative annual planner 2025 release ஆயிருக்கு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதில் முக்கியமாக 3 போஸ்ட்டு பார்க்கலாம். PG assistant, BTBRT, BEO block education officer. இது மூணும் பெரும்பாலும் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு போஸ்டிங். ஸோ அதுக்கான அறிவிப்பு எப்போ வரும், எப்போ எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இந்த ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க. நான் நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன், பிஜி அசிஸ்டன்ட் எப்போ தேர்வு எப்போ நடக்கும் அப்படின்ட்டு. ஜூன் ஜூலையில் கால்ஃபர் வரும், அக்டோபரில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட கொஞ்சம் மாற்றங்களோடு வந்திருக்கு. ஆகஸ்ட்டில் கால்ஃபர் வரப்போகுது, நவம்பரில் எக்ஸாம் PG TRB. Posting 1915 கொடுத்துருக்காங்க. இது இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. 2200, 200, 300 அப்படி போக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிடி அசிஸ்டன்ட் பிடிபிஆர்டிக்கான டீட்டெயில்ஸும் வந்திருக்கு. செப்டம்பரில் கால்ஃபர் வரப்போகுது, டிசம்பரில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. 1205 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இந்த பிடிபிஆர்டி பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது. அதை பொறுத்து இதில் நிறைய மாற்றங்கள் வரலாம், இன்னும் அதிகமாக கூட ஆகலாம். டெட்டு கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்ததுன்னா இந்த எண்ணிக்கை இன்னும் நிறைய கூட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பிஇஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் 51 கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 10 அல்லது 20 கூடலாம். ஸோ டிஆர்பி படிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக பிடிபிஆர்டி பிஇஓ சொல்ல முடியல, ஆனால் கண்டிப்பாக பிஜியோட எக்ஸாம் கண்டிப்பாக நவம்பரில் நடக்கும். நவம்பர் ஃபஸ்ட் வீக்கே வர வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 10, 15 தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் மழைக்காலங்கிறதுனால நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக பிஜி அசிஸ்டன்ட் எக்ஸாம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் கண்டிப்பாக வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் செலக்ட் ஆகிறவங்க. ஸோ தொடர்ந்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. சிலபஸை கையில் வச்சுக்கோங்க. ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்த 2 மாதம் உங்களுக்கு லீவ் இருக்கும். இந்த லீவில் சிலபஸ் முடிக்க பாருங்கள். இந்த லீவுக்குள்ளேயே நீங்கள் சிலபஸை முடிச்சிட்டா அதுக்கப்புறம் கிடைக்கிற நேரங்கள்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து சிலபஸை வச்சுட்டு ஏதாவது ஒரு டாபிக் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. தமிழை பொறுத்தவரை நான் நேற்று சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே பிஜிக்கு அப்ளை பண்ணுவாங்க. அதில் ரொம்ப தீவிரமாக படிப்பவங்க ஒரு 5000 பேராவது இருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 2000 to 2500 பேர் தான் செலக்ட் ஆக போகிறீங்க. அதனால் போட்டி ரொம்ப ஹெவியாக இருக்குது. தொடர்ந்து படிங்க. பிஜி எழுதுகிறவங்க பிடிபிஆர்டி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த முறை செலக்ட் ஆனவங்கள கிட்டத்தட்ட 70% பேர் ஏற்கனவே PG TRB நல்லா ஸ்கோர் பண்ணவங்க தான் இந்த முறை பிடிபிஆர்டியில் செலக்ட் ஆகிருக்காங்க. அதனால் இரண்டுமே அடுத்தடுத்து வரப்போகிற தேர்வாக இருக்குது. ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட சிலபஸ் 80%க்கு ஈவனாக தான் இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, விடாதீங்க. இந்த வருடம் நடக்க போகிற தேர்வில் நீங்கள் செலக்ட் ஆகி அடுத்த வருஷம் நீங்கள்லாம் ஒரு ஆசிரியராக பாரி படிப்பகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
Paari Padipagaத்தில் PG TRBக்கு ஒரு இலவச தேர்வு நடத்திட்டு இருக்கோம். வாரம் ஒரு தேர்வு நடக்குது. விருப்பம் இருப்பவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.